பாடசாலை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உண்ணாவிரத போராட்டம். கருப்பு பட்டியுடன் சிறுவர்கள் ஆதரவு. விஜயராம வீட்டை கையளிக்காத மஹிந்த, நடவடிக்கை எடுக்க தயாராகும் அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி கைது. 2026 ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மதிய உணவு பெட்டிகள் உள்ளிட்ட பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த திகதியிலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட தரங்களை பூர்த்தி செய்யாத பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை முற்றிலும் தடை செய்யப்படும் என தெரிவித்தார். தற்போது குழந்தைகளுக்கு பால் வழங்க பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மாணவர்களின் மதிய உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் பல்வேறு விலைகளில் சந்தையில் விற்கப்படுகின்றன. இவற்றில் சிலவற்றுக்கு தர சான்றிதழோ அல்லது பயன்பாட்டுக்கு ஏற்றவை என்பதை குறிக்கும் அடையாளமோ இல்லை. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவலின்படி சில தயாரிப்புகளில் புற்றுநோய் காரணிகள் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு 2026 ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் உணவு மற்றும் திரவங்களை சேமிக்க பயன்படும் தரமற்ற பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை தடை செய்ய அமைச்சின் நடவடிக்கை எடுத்துள்ளது. அன்று முதல் குறித்த பொருட்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க உறுதிப்படுத்தினார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்துக்கு சிறுவர்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு அம்பாறை மாவட்ட சிறுவர்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து தீபமேற்றி எதிர்ப்பை வெளியிட்டு தமது ஆதரவை வழங்கினர். அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் தம்புலுவில் மத்திய சந்தையின் முன்னால் நேற்று புதன்கிழமை மாலை குறித்த எதிர்ப்பை வெளியிட்டனர். திருக்கோவில் தம்புலுவில் மத்திய சந்தை முன்பாக கடந்த சனிக்கிழமை அன்று ஆரம்பித்திருந்த நீதிக்கான சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் நேற்று புதன்கிழமை மாலை 5வது நாளில் நிறைவடைந்திருந்தது. இதன்போது அதே இடத்தில் சிறுவர்கள் ஒன்று கூடி சிறுவர் தினத்தை முன்னிட்டு சிறு ஊர்வலத்துடன் தலையில் கருப்பு பட்டி அணிந்து கரிநாளாக அனுஷ்டித்து தீப்பந்தமேந்தி எதிர்ப்பை வெளியிட்டனர். இதன்போது கடந்த காலங்களில் காணாமல் சென்ற சிறுவர்களின் நிலைமை குறித்த பல்வேறு கோஷங்களை எழுப்பி இவ்வாறு குறித்த போராட்டத்தில் சிறுவர்கள் இணைந்து கொண்டனர். இதன்போது கிழக்கின் 3 மாவட்டங்களின் திருகோணமலை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி செபஸ்தியான் தேவி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி அமல்ராஜ் அமலநாயகி, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தமிராசா செல்வராணி, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான தாமோதரம் பிரதீவன், மட்டக்களப்பு திருகோணமலை மாவட்ட உறவுகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறி 3 வாரங்கள் கடந்துவிட்டன. எனினும் வீட்டை அதிகாரப்பூர்வமாக பொது நிர்வாக அமைச்சகத்திடம் ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் 11ஆம் திகதி விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறினார். இதேவேளை அமைச்சர் வசித்த வீடுகள் மூடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகியும் இந்த விடயத்தில் அரசாங்கம் இன்னும் உறுதியான முடிவை எட்டவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக குறித்த வீடுகள் நாளுக்கு நாள் பாழடைந்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. அமைச்சர்கள் வசித்த வீடுகளுக்கு மேலதிகமாக கடந்த காலங்களில் மூடப்பட்ட பல கட்டிடங்கள் குறித்து அமைச்சரவை விரைவில் முடிவெடுக்க உள்ளது. இந்த கட்டிடங்கள் சிறிது காலம் அரசு அதிகாரிகளால் பயன்படுத்தப்பட்டன. இது தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் வினவிய போது அமைச்சர்கள் வசித்த வீடுகள் குறித்து அமைச்சரவை விரைவில் முடிவெடுக்கும் என்று தெரிவித்தார். அந்த வீடுகள் உட்பட கட்டிடங்கள் தொடர்பான அனைத்து அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சர்கள் வசித்த வீடுகளில் சில புதுப்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இதற்கிடையில் 50க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அமைச்சர்கள் வசித்த வீடுகளை வழங்குமாறு கோரியுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளாட்சி அமைச்சகம் தெரிவிக்கின்றது. கொழும்பு நகரில் உள்ள அமைச்சர் வீடுகளில் எண்ணிக்கை 55 என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் அளிக்க இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் இன்று ஆஜரான போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான விசாரணை தொடர்பில் நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அவர் இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். மேல் மாகாண வடக்கு பிரதி பொலிஸ் மா அதிபர் அசோக தர்மசேன போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பிரதி பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் முதலாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை ஆசிரியை தாக்கியதில் குறித்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். முதலாம் ஆண்டில் கற்கும் மாணவனை புல்லாங்குழல் போன்ற உபகரணத்தினால் தலையில் தாக்கியதாக குறித்த மாணவன் கூறியதாக பெற்றோர் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக தலையில் காயத்துக்கு உள்ளான சிறுவன் வவுனியா பொது வைத்தியசாலையில் 2 நாட்கள் சிகிச்சை பெற்ற நிலையில் தற்போது திரும்பியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை குறித்த ஆசிரியர் தொடர்பாக வவுனியா காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் ஆளுநர் செயலகத்துக்கும் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் குறித்த ஆசிரியை வவுனியா காவல்துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.